மட்டுமே தண்ணீர் செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. பாலத்தின் இருபுறமும் நிலத்தை உயர்த்தி சுவர் கட்டியதால் ஆறு கண்களை மூடியுள்ளது. 18 அடி உயரம், 200 அடி நீளம் கொண்ட கான்கிரீட் சுவர் பாலத்தை அடைத்து ஆற்றில் தடுப்பு ஏற்பட்டு தண்ணீர் மேல் நோக்கி பாய்ந்து தூத்துக்குடி நகரை நோக்கி நீர் ஓட்டத்தை திருப்பி விடுகிறது. வரும் வழியில் மறவன்மடம் கிராமம், அந்தோணியார்புரம் கிராமம், கோரம்பள்ளம் தொழிற்பேட்டை மற்றும் ஆட்சியர் அலுவலகம் ஆகியவை தண்ணீரில் மூழ்கியுள்ளன. 2015இல் வந்த வெள்ளத்திற்கும் 2023இல் வந்த வெள்ளத்திற்கும் இந்த செப்புக்கசடும் அதை சுற்றி சுவர் கட்டியதும் காரணம். அதை எடுக்கும் வரையில் வெள்ள அபாயம் நீங்காது.
23ஆம் ஆண்டு டிசம்பர் 17இல் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக கயத்தாறு, மணியாச்சி ஆகிய இடங்களில் பெய்த கனமழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் புதுக்கோட்டை பாலத்திற்கு கீழே கொட்டப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய காப்பர் கழிவுகளானது அந்த வெள்ளப்போக்கை தடுத்து மாற்றியமைத்து தூத்துக்குடி நகரத்திலே மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு நாள் சேதத்தை ஏற்படுத்தியது. இது ஏறத்தாழ ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த வெள்ளத்திலே இறந்திருக்கிறார்கள். பல நூறு கோடிகளுக்கு மேல் தனிநபரினுடைய உடைமைகள், தொழிற்சாலையினுடைய உற்பத்தி பொருட்கள் மற்றும் குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள கீழ்த்தளத்திலே உள்ள கம்ப்யூட்டர்கள் அனைத்தும் முற்றிலும் சேதமடைந்துவிட்டது. அதே போன்று மாவட்ட தொழிலாளர் வாரியத்தினுடைய அலுவலகத்திலும் கணினி அனைத்தும் சேதமடைந்துவிட்டது. தூத்துக்குடி நீதிமன்றத்திலே இருந்த புத்தகங்கள் மற்றும் மாவட்ட நீதிமன்றத்திலே இருந்த ஆவணங்கள் அனைத்தும் முற்றிலும் சேதமடைந்துவிட்டது. அதே போன்று தூத்துக்குடி மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்ட உள்நோயாளிகள் பலர் இறந்துவிட்டார்கள். ஆனால் அது குறித்து அரசு எந்தவித அறிக்கையும் தாக்கல் செய்யவில்லை. இது தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் கடந்த காலத்திலே அமைச்சராக இருந்து தற்போதைய அரசிலும் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவரினுடைய பினாமிகளான ராஜ்குமார், லீலாவதி அம்மாள் மற்றும் பலர் ஆகியோருக்கு இது பட்டா ஏற்படுத்தப்பட்டு ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய அந்த காலகட்டத்திலே ஸ்டெர்லைட் நிறுவனம் அந்த அமைச்சருக்காக கையூட்டாக 35,000 லாரிகளின் மூலமாக ஏறத்தாழ 3.5 லட்சம் டன் காப்பர் கழிவுகளை அந்த ஓடையிலே கொண்டு வந்து கொட்டியுள்ளார்கள். இதனுடைய தற்போதைய மதிப்பு சுமார் 35 கோடி ஆகும். இந்த கழிவு குறித்து ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு அது அகற்றப்பட வேண்டும் என்று கூறிய போது இவர்கள் கொலிவுட் பார்ட்டியாக இடைக்கால உத்தரவு பெற்றுள்ளனர். இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாநிலத்தில் முதலமைச்சருக்கும் பலமுறை அறிவுறுத்தியும் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை அப்புறப்படுத்தாமல் அதற்கு காங்கிரீட் சுவர் எழுப்பி அதனை தற்போது பாதுகாத்து வருகிறார்கள். இன்னும் ஏற்கனவே வயநாடு மற்றும் திரிபுரா, பெங்களூர் ஆகிய இடங்களிலே பெய்கிற காலநிலை பருவநிலை மாற்றத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கு போன்று மீண்டும் தூத்துக்குடியிலே ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் உள்ளது. இந்த காப்பர் கழிவுகளை அரசு உடனடியாக அகற்ற வேண்டும் என்று பலமுறை புகார் கொடுத்தும் அவர் மாவட்டத்தினுடைய அமைச்சராகவும் இருக்கிற காரணத்தினால் அவருடைய பினாமி பெயரிலே கொடுக்கப்படுகின்ற எந்த புகாரையும் புதுக்கோட்டை காவல் நிலையம் வழக்காக பதிவு செய்வதில்லை. எனவே இது குறித்து தூத்துக்குடி ஜேஎம் குற்றவியல் நீதிமன்ற நடுவர் எண் 3இலே இன்று நான் பிரைவேட் கம்ப்ளைண்டாக வழக்கு தாக்கல் செய்துள்ளேன். இதில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால்